மக்கபேயர் இரண்டாம் நூல், அதிகாரம் 14. 3 ஆண்டுகளுக்கு பின் செலூக்கின் மகன் தெமேத்திரி ஒரு வலிமைமிக்க தரைப்படையோடும் கப்பற்படையோடும் பயணம் செய்து திரிபோலி நகர துறைமுகத்துக்கு வந்து அந்தியோக்கையும் அவனுடைய பாதுகாப்பாளன் லீசியாவையும் கொன்ற பின் நாட்டை கைப்பற்றியதாக யூதாவுக்கும் அவருடைய ஆள்களுக்கும் செய்தி கிடைத்தது. முன்பு தலைமை குருவாக இருந்தவனும் கிளர்ச்சி காலத்தில் மனம் பொருந்தி தம்மையே தீட்டுப்படுத்தி கொண்டவனுமான ஆல்கிம் தனக்கு எத்தகைய பாதுகாப்பும் இல்லை என்றும் தூய பலிபீடத்தை அணுக வாய்ப்பு இல்லை என்றும் உணர்ந்தான். 151ஆம் ஆண்டளவில் தெமேத்திரி மன்னனிடம் சென்று ஒரு பொன்முடி, பொன் குருத்தோலை ஆகியவற்றோடு கோவிலிலிருந்து வழக்கமாக கொடுக்கப்படும் ஒலிவ கிளைகளையும் அவனுக்கு அன்பளிப்பாக கொடுத்தான். அன்று அமைதியாயிருந்தான். ஆனால் தன்னுடைய மதிகெட்ட திட்டத்தை நிறைவேற்ற ஆல்கிமுக்கு நல்லதொரு வாய்ப்பு கிட்டியது. ஆட்சி மன்ற கூட்டத்துக்கு தெமேத்திரி அவனை அழைத்து யூதர்களின் மனநிலை திட்டம் பற்றி வினவிய போது அவன் பின்வருமாறு பதிலிறுத்தான். யூதா மக்கபேயின் தலைமையில் செயல்படுகின்ற கசிதேயர் எனப்படும் யூதர்களே தொடர்ந்து போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பேரரசில் அமைதி நிலவாதவாறு கிளர்ச்சியை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய மூதாதையர் வழிவந்த பெருமையாகிய தலைமை குரு பீடத்தை இழந்துவிட்டு இப்போது இங்கு வந்திருக்கிறேன். முதலாவதாக மன்னருடைய நலன்களில் எனக்கு உண்மையான ஈடுபாடு உண்டு. இரண்டாவதாக என் நாட்டு மக்களின் நலனிலும் எனக்கு நாட்டம் உண்டு. நான் முன் குறிப்பிட்டவர்களுடைய மூட நடவடிக்கைகளால் எங்கள் இனம் முழுவதும் பெருந்துன்பத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. மன்னரே, இது பற்றிய முழு விவரமும் தாங்கள் தெரிந்து கொண்டு எல்லாரிடமும் காட்டும் மனித நேயத்துக்கு ஏற்ப எங்கள் நாட்டுக்கும் ஒடுக்கப்படுகின்ற எங்கள் இனத்துக்கும் நன்மை செய்யுங்கள். யூதா உயிரோடு இருக்கும் வரை பேரரசில் அமைதி நிலவ முடியாது. ஆல்கிம் இவ்வாறு பேசியவுடன் யூதாவோடு பகைமை கொண்டிருந்த மன்னனின் நண்பர்களும் தெமேத்திரிக்கு மேலும் சினமூட்டினார்கள். எனவே தெமேத்திரி உடனடியாக யானைப்படையின் தலைவனாயிருந்த நிக்கானோரை தேர்ந்தெடுத்து யூதேயாவின் ஆளுநனாக ஏற்படுத்தி அனுப்பி வைத்தான். யூதாவை கொல்லவும் அவருடைய ஆள்களை சிதறடிக்கவும் சிறப்புமிகு கோவிலின் தலைமை குருவாக ஆல்கியமை ஏற்படுத்தவும் அவனுக்கு கட்டளையிட்டான். யூதாவுக்கு அஞ்சி யூதேயாவிலிருந்து தப்பியோடியிருந்த பிற இனத்தார் நிக்கானோரோடு சேர்ந்து கொள்ள ஒன்று கூடினார்கள். யூதர்களுக்கு நேரிடும் இன்னல் இடுக்கண்கள் தங்களுக்கு வளமூட்டும் என்று எண்ணினார்கள்.
நிக்கானோருடைய வருகை பற்றியும் பிற இனத்தார் அவனோடு சேர்ந்து கொண்டது பற்றியும் யூதர்கள் கேள்விப்பட்டபோது தங்கள் தலையில் புழுதியை தூவிக்கொண்டார்கள். தங்களை என்றென்றும் தம் மக்களாக நிலைநிறுத்தி தம் வெளிப்பாடுகள் மூலம் தம் வழி வழி உரிமையாகி தங்களை காத்து வரும் இறைவனிடம் கெஞ்சி மன்றாடினார்கள். தலைவர் யூதா கட்டளையிட அவர்கள் அங்கிருந்து உடனே புறப்பட்டு தெசாவு என்ற சிற்றூரில் எதிரிகளோடு போர் தொடுத்தார்கள். யூதாவின் சகோதரரான சீமோன் நிக்கானோரை எதிர்த்து போரிட்டார். திடீரென பகைவர்கள் அவரை தாக்கியதால் சற்று பின்வாங்கினார். இருப்பினும் யூதா அவருடைய ஆள்கள் ஆகியோருடைய வலிமை பற்றியும் தங்கள் நாட்டிற்காக செய்த போரில் அவர்கள் காட்டிய துணிவு பற்றியும் நிக்கானோர் கேள்வியுற்றபோது குருதி சிந்துதல் மூலம் இச்சிக்கலுக்கு தீர்வு காண தயங்கினான். ஆகவே ஒப்பந்தம் செய்து கொள்ள பொசிதோன், தெயதோத்து, மத்தத்தியா ஆகியோரை அனுப்பினான். ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளை முற்றிலும் ஆய்ந்து பார்த்த பின் அவை பற்றி தலைவன் நிக்கானோர் தன் வீரர்களுக்கு எடுத்து கூறினான். அவர்கள் அனைவரும் அவற்றுக்கு இணக்கம் தெரிவித்து ஒருமனப்பட்டு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். தலைவர்கள் சந்தித்துக் கொள்ள ஒரு நாள் குறிப்பிடப்பட்டது. ஒவ்வொரு படையிலிருந்தும் ஒரு தேர் முன்னால் வந்தது. இருக்கைகள் போடப்பட்டன. பகைவர்கள் திடீரென சூழ்ச்சியில் இறங்கிவிடாதவாறு படைக்கலன்களை தாங்கிய வீரரை முன்னேற்பாடாக முக்கியமான இடங்களில் யூதா நிறுத்தி வைத்தார். இருவரும் முறைப்படி கலந்து ஆலோசித்தனர். நிக்கானோர் எருசலேமிலேயே தங்கியிருந்தான். முறைகேடானது எதுவும் செய்யவில்லை. தன்னை சுற்றி திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தை அனுப்பி வைத்தான். அவன் யூதாவோடு அடிக்கடி உரையாடுவான். அவரிடத்தில் உள்ளார்ந்த பற்று கொண்டிருந்தான். யூதா திருமணம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்றெடுக்குமாறு அவன் தூண்டினான். அவரும் திருமணம் செய்து அமைதியில் வாழ்க்கை நடத்தினார். அவர்கள் இருவருக்கும் இடையே நிலவிய நட்பை கண்ட ஆல்கிம் முன்பு செய்யப்பட்டிருந்த ஒப்பந்தத்தின் நகலை எடுத்துக்கொண்டு தெமேத்திரியிடம் சென்றான். அரச துரோகியான யூதாவை நிக்கானோர் தன் பின் தோன்றலாக ஏற்படுத்தியுள்ளதால் அவன் அரசுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறான் என்று அவனிடம் கூறினான். இந்த சதிகாரனுடைய பொய் குற்றச்சாட்டுகளால் கொதிப்படைந்த மன்னன் சீற்றம் கொண்டான். அந்த ஒப்பந்தம் தனக்கு மனநிறைவு தரவில்லை என்றும் மக்கபேயை உடனே கைதியாக அந்தியோக்கிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் நிக்கானோருக்கு எழுதினான். இந்த செய்தி நிக்கானோருக்கு கிடைத்தபோது அவன் பெரிதும் கலங்கினான். யூதா எவ்வகை குற்றமும் செய்யாதிருந்த போது அவரோடு செய்திருந்த ஒப்பந்தத்தை முறிக்க வேண்டியிருந்ததை பற்றி வருந்தினான்.
ஆயினும் மன்னனை எதிர்க்க முடியாததால் அவனுடைய ஆணையை சூழ்ச்சியாக நிறைவேற்ற ஒரு வாய்ப்பை எதிர்நோக்கியிருந்தான். ஆனால் நிக்கானோர் தம்மோடு மிக கண்டிப்பாய் நடந்து கொண்டதையும் வழக்கத்திற்கு மாறாக தம்மோடு கடுமையாயிருந்ததையும் கண்ட மக்கபே இது நல்லெண்ணத்தால் எழுந்தது அன்று என்று முடிவு செய்தார். ஆகவே தம் ஆள்களுள் பலரை சேர்த்து கொண்டு நிக்கானோரிடமிருந்து விலகிச் சென்று ஒளிந்து வாழ்ந்தார். யூதா தன்னை சூழ்ச்சியினால் வென்றுவிட்டார் என்பதை உணர்ந்த நிக்கானோர் குருக்கள் வழக்கப்படி பலி செலுத்திக் கொண்டிருந்த வேளையில் திருப்பெருங்கோவிலுக்கு சென்றான். மக்கபேயை தன்னிடம் ஒப்படைக்க கட்டளையிட்டான். அவன் தேடிய மனிதர் எங்கு இருக்கிறார் என்பது தங்களுக்கு தெரியாது என்று அவர்கள் ஆணையிட்டார்கள். அப்போது நிக்கானோர் கோவிலை நோக்கி தன் வலக்கையை நீட்டி, நீங்கள் யூதாவை கைதியாக என்னிடம் ஒப்படைக்காவிட்டால் கடவுளின் இந்த திரு உறைவிடத்தை தரைமட்டமாக்குவேன், பலிபீடத்தை இடித்து தள்ளுவேன், இங்கு தியனீசுக்கு மிகச்சிறந்த ஒரு கோவிலை கட்டுவேன் என்று சூளுரைத்தான். இச்சொற்களை கூறிவிட்டு அவன் சென்று விட்டான். குருக்கள் விண்ணை நோக்கி தங்கள் கைகளை உயர்த்தி தம் இனத்தை எப்போதும் காத்து வருகின்றவரை மன்றாடினார்கள். அனைத்துக்கும் ஆண்டவரே, உமக்கு ஒன்றும் தேவையில்லை. எனினும் நீர் எங்களிடையே தங்குவதற்கு ஓர் உறைவிடம் அமைக்க திருவுளம் கொண்டீர். எனவே தூய ஆண்டவரே, தூய்மைக்கெல்லாம் ஊற்றே, சிறிது காலத்துக்கு முன் தூய்மைப்படுத்த பெற்ற இந்த இல்லத்தை என்றென்றும் தீட்டுப்படாமல் காப்பாற்றும் என்று வேண்டினார்கள். எருசலேமின் மூப்பர்களுள் ஒருவரான ராட்சிக்கு எதிராக நிக்கானோரிடம் குற்றம் சாட்டப்பட்டது. அவர் தம் மக்களிடம் அன்பு கொண்டவர், அவர்களிடையே மதிப்பு பெற்றவர், நல்மனம் படைத்தவர். இதனால் யூதர்களின் தந்தை என்று பெயர் பெற்றவர். முற்காலத்தில் நடந்த கிளர்ச்சியின் போது யூத நெறிப்படி வாழ்ந்தவர் என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகி யூத மறைக்காக தம் உடலையும் உயிரையும் மிகுந்த ஆர்வத்துடன் இழக்க துணிந்தவர். யூதரோடு தனக்கு இருந்த பகைமையை வெளிப்படுத்த விரும்பி ராட்சியை கைது செய்து வருமாறு 500க்கும் மிகுதியான படை வீரர்களை நிக்கானோர் அனுப்பி வைத்தான். இதன் மூலம் யூதர்களுக்கு பேரிடர் விளைவிக்க எண்ணினான். படை வீரர்கள் காவல் மாடத்தை கைப்பற்றி முற்றத்தின் கதவை உடைக்கவிருந்தபோது நெருப்பை கொண்டு வரச் செய்து கதவுகளை எரிக்க பணித்தான். அப்பொழுது அவர்களால் சூழப்பட்ட ராட்சி தம் வாளின் மேலேயே வீழ்ந்தார். தீயோர் கையில் அகப்பட்டு தம் உயர்குடி பிறப்புக்கு தகாத இழிவு அடைவதை விட மானத்தோடு இறக்க விரும்பினார். அப்போது ஏற்பட்ட பரபரப்பில் அவர் வாள் மீது சரியாக விழவில்லை. வீரர்கள் கதவுகளின் வழியாக பாய்ந்து வரவே அவர் துணிந்து மதில் மேல் ஏறி ஆண்மையோடு கூட்டத்தினூடே குதித்தார். ஆனால் வீரர்கள் விரைந்து விலக அங்கு ஏற்பட்ட வெற்றிடத்தின் நடுவில் விழுந்தார்.
இன்னும் உயிர் இருக்கையில் சீற்றத்தால் பற்றி எறிந்தவராய் அவர் எழுந்தார். குருதி பீரிட கொடிய காயங்களுடன் கூட்டத்தின் நடுவே ஓடி ஒரு செங்குத்தான பாறை மேல் நின்றார். அவருடைய குருதியெல்லாம் வடிந்ததும் அவர் தம் குடல்களை கீறி எடுத்து இரு கைகளாலும் பிடித்து கூட்டத்தை நோக்கி சுழற்றி எறிந்தார். இவற்றை தமக்கு திரும்பவும் தருமாறு உயிருக்கும் மூச்சுக்கும் ஆண்டவரான இறைவனை மன்றாடினார். இவ்வாறு ராட்சி இறந்தார். சாலமோனின் ஞானம். அதிகாரம் 17. உம் தீர்ப்புகள் மேன்மையானவை, விளக்க முடியாதவை. எனவே அவற்றை கற்றுத் தெளியாத மனிதர்கள் நெறி தவறினார்கள். நெறி கெட்டவர்கள் உமது தூய மக்களினத்தை அடிமைப்படுத்த எண்ணிய போது அவர்களே காரிருளின் அடிமைகளாகவும் நீண்ட இரவின் கைதிகளாகவும் தங்கள் வீடுகளுக்குள்ளேயே அடைபட்டு உமது முடிவில்லா பாதுகாப்பினின்று கடத்தப்பட்டார்கள். மேலும் மறதி என்னும் இருள் அடர்ந்த திரைக்கு பின்னால் தங்கள் மறைவான பாவங்களில் மறைந்து கொண்டதாக எண்ணிக்கொண்டிருந்த அவர்கள் அச்சத்தால் நடுங்கியவர்களாய் கொடிய காட்சிகளால் அதிர்ச்சியுற்று சிதறுண்டார்கள். அவர்கள் பதுங்கியிருந்த உள்ளறைகள் கூட அவர்களை அச்சத்திலிருந்து விடுவிக்கவில்லை. அச்சுறுத்தும் பேரொலிகள் எங்கும் எதிரொலித்தன. வாடிய முகங்கள் கொண்ட துயர ஆவிகள் தோன்றின. எந்த நெருப்பின் ஆற்றலாலும் ஒளி கொடுக்க இயலவில்லை. விண்மீன்களின் ஒளி மிகுந்த சுடர்களாலும் இருள் சூழ்ந்த அவ்விரவை ஒளிர்விக்க முடியவில்லை. தானே பற்றி எறிந்து அச்சுறுத்தும் தீயை தவிர வேறு எதுவும் அவர்கள் முன்னால் தோன்றவில்லை. அவர்களோ நடுக்கமுற்று தாங்கள் காணாதவற்றை விட கண்டவையே தங்களை அச்சுறுத்துவன என்று உணர்ந்தார்கள். மந்திரவாத கலையின் மாயங்கள் தாழ்வுற்றன. அவர்கள் வீண் பெருமை பாராட்டிய ஞானம் வெறுப்புடன் கண்டிக்கப்பட்டது. நோயுற்ற உள்ளத்திலிருந்து அச்சத்தையும் குழப்பத்தையும் விரட்டியடிப்பதாக உறுதி கூறியவர்களே நகைப்புக்கிடமான அச்சத்தினால் நோயுற்றார்கள். தொல்லை தரக்கூடிய எதுவும் அவர்களை அச்சுறுத்தவில்லை எனினும் கடந்து செல்லும் விலங்குகளாலும் சீறும் பாம்புகளாலும் அவர்கள் நடுக்கமுற்றார்கள். எவ்வகையிலும் தவிர்க்க முடியாத காற்றை கூட ஏறிட்டு பார்க்க மறுத்து அச்ச நடுக்கத்தால் மாண்டார்கள்.
கயமை தன்னிலே கோழைத்தனமானது. தானே தனக்கு எதிராக சான்று பகர்கிறது. மனச்சான்றின் உறுத்தலுக்கு உள்ளாகி இடர்களை எப்பொழுதும் மிகைப்படுத்துகிறது. அச்சம் என்பது பகுத்தறிவின் துணையை கைவிடுவதே. உதவி கிடைக்கும் என்னும் எதிர்பார்ப்பு குன்றும்போது துன்பத்தின் காரணம் அறியாத நிலையை உள்ளம் ஏற்றுக்கொள்கிறது. உண்மையிலேயே வலிமை சிறிதும் இல்லாததும் ஆற்றலற்ற கீழுலகின் ஆழத்திலிருந்து வந்து கவிந்ததுமான இரவு முழுவதும் அவர்கள் யாவரும் அமைதியற்ற உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். சில வேளைகளில் மாபெரும் பேயுருவங்கள் அடிக்கடி தோன்றி அவர்களை அச்சுறுத்தின. மற்றும் சில வேளைகளில் அவர்களது உள்ளம் ஊக்கம் குன்றி செயலற்று போயிற்று. ஏனெனில் எதிர்பாராத திடீர் அச்சம் அவர்களை கலங்கடித்தது. அங்கு இருந்த ஒவ்வொருவரும் கீழே விழுந்தனர். கம்பிகள் இல்லா சிறையில் அடைபட்டனர். ஏனெனில் உழவர், இடையர், பாலை நிலத்தில் பாடுபடும் தொழிலாளர் ஆகிய அனைவரும் அதில் அகப்பட்டு தவிர்க்க முடியாத முடிவை எதிர்கொண்டனர். ஏனெனில் அவர்கள் அனைவரும் இருள் என்னும் ஒரே சங்கிலியால் கட்டுண்டனர். காற்றின் ஒலி, படர்ந்த கிளைகளிலிருந்து வரும் பறவைகளின் இனிய குரல், பெருக்கெடுத்து பாய்ந்து வரும் வெள்ளத்தின் சீரான ஓசை, பெயர்த்து கீழே தள்ளப்படும் பாறைகளின் பேரொலி, கண்ணுக்கு புலப்படாதவாறு தாவி ஓடும் விலங்குகளின் பாய்ச்சல், கொடிய காட்டு விலங்குகளின் முழக்கம், மலை குடைவுகளிலிருந்து கேட்கும் எதிரொலி ஆகிய அனைத்தும் அவர்களை அச்சத்தால் முடக்கிவிட்டன. உலகெல்லாம் ஒளி வெள்ளத்தில் திளைத்து தன் வேலையில் தடையின்றி ஈடுபட்டிருந்தது. இவ்வாறிருக்க எகிப்தியர்கள் மேல் மட்டும் அடர்ந்த காரிருள் கவிந்து படர்ந்தது. அவர்களை விழுங்க குறிக்கப்பட்ட இருளின் சாயல் அது. எனினும் அவர்களே இருளை விட தங்களுக்கு தாங்க முடியாத சுமையாயிருந்தார்கள். சாலமோனின் ஞானம். அதிகாரம் 18. உம் தூயவர்களுக்கோ பேரொளி இருந்தது. அவர்களுடைய குரலை எதிரிகள் கேட்டார்கள். ஆனால் அவர்களின் உருவங்களை காணவில்லை. தங்களைப் போல துன்புறாததால் தூயவர்களை பேறு பெற்றோர் என்று கருதினார்கள். அப்பொழுது உம் தூயவர்கள் அவர்களுக்கு தீமை எதுவும் செய்யாததால் எகிப்தியர்கள் நன்றியுணர்வு கொண்டிருந்தார்கள். தங்களது பழைய பகைமைக்கு மன்னிப்பு கேட்டார்கள்.
இருளுக்கு மாறான ஒளி பிழம்பாம் நெருப்பு தூணை உம் மக்களுக்கு கொடுத்தீர். முன்பின் அறியாத பாதையில் அது அவர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கியது. மாட்சி பொருந்திய அப்பயணத்தில் அது வெம்மை தணிந்த கதிரவனாயிருந்தது. திருச்சட்டத்தின் அழியாத ஒளியை உலகிற்கு வழங்க வேண்டிய உம் மக்களை எகிப்தியர்கள் சிறைப்பிடித்தார்கள். இவ்வாறு அடைத்து வைத்தவர்களே இருளில் அடைக்கப்பட வேண்டியது பொருத்தமே. எகிப்தியர்கள் உம் தூயவர்களின் குழந்தைகளை கொல்ல திட்டமிட்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு குழந்தை மட்டும் சாவிலிருந்து காப்பாற்றப்பட்டது. எகிப்தியர்களை தண்டிப்பதற்காக அவர்களின் பெருந்தொகையான குழந்தைகளை மாய்த்து விட்டீர். அவர்கள் அனைவரையும் பெரும் வெள்ளத்தில் ஒரு சேர மூழ்கடித்தீர். தாங்கள் நம்பியிருந்த வாக்குறுதிகளை தெளிவாக அறிந்து அவற்றில் மகிழ்ந்திருக்கும்படி அந்த இரவு எங்கள் மூதாதையர்க்கு முன்னறிவிக்கப்பட்டது. நீதிமான்களின் மீட்பையும் அவர்களுடைய பகைவர்களின் அழிவையும் உம் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எங்கள் பகைவர்களை நீர் தண்டித்த அந்த ஒரே செயலால் உம்மிடம் எங்களை அழைத்து பெருமைப்படுத்தினீர். நல்லவர்களின் தூய மக்கள் மறைவாக பலி செலுத்தினார்கள். நன்மைகளையும் இடர்களையும் ஒன்று போல பகிர்ந்து கொள்வார்கள் என்னும் இறை சட்டத்திற்கு அவர்கள் ஒருமித்து உடன்பட்டார்கள். மூதாதையர்களின் புகழ்பாக்களை அதே வேளையில் பாடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் பகைவர்கள் கதறி அழுத குரல்கள் எதிரொலித்தன. தங்கள் குழந்தைகளுக்காக எழுப்பிய புலம்பல்கள் எங்கும் பரவின. அடிமையும் தலைவரும் ஒரே வகையில் தண்டிக்கப்பட்டார்கள். குடிமகனும் மன்னரும் ஒரே பாங்காய் துன்புற்றார்கள். எண்ணிலடங்காதோர் ஒரே வகை சாவுக்கு உள்ளாகி எல்லாரும் ஒருமிக்க மடிந்து கிடந்தனர். உயிரோடு இருந்தவர்களால் அவர்களை புதைக்கவும் இயலவில்லை. அவர்களின் பெருமதிப்பிற்குரிய வழித்தோன்றல்கள் ஒரே நொடியில் மாண்டு போனார்கள். மந்திரவாதிகளுக்கு செவி சாய்த்து அவர்கள் எதையுமே நம்ப மறுத்துவிட்டாலும் தங்கள் தலைப்பேறுகள் கொல்லப்பட்ட போது இம்மக்கள் இறைமக்கள் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். எல்லாம் அமைதியில் ஆழ்ந்திருந்த போது நள்ளிரவு கடந்துவிட்ட வேளையில் எல்லாம் வல்ல உம் சொல் விண்ணகத்திலுள்ள அரியணையை விட்டு எழுந்து அஞ்சா நெஞ்சம் கொண்ட போர் வீரனைப் போல் அழிவுக்கென குறிக்கப்பட்ட நாட்டின் மீது வந்து பாய்ந்தது. உமது தெளிவான கட்டளையாகிய கூரிய வாளை ஏந்திய வண்ணம் அது நின்று கொண்டு எல்லாவற்றையும் சாவினால் நிரப்பியது.
மண்ணகத்தில் கால் ஊன்றியிருந்த போதிலும் விண்ணகத்தை தொட்டு கொண்டிருந்தது. உடனே அச்சுறுத்தும் கனவு காட்சிகள் அவர்களை கலங்கடித்தன. எதிர்பாராத பேரச்சம் அவர்களை தாக்கியது. அங்கு ஒருவரும் இங்கு ஒருவருமாக அவர்கள் குற்றுயிராய் விழுந்தபோது தாங்கள் மடிவதன் காரணத்தை வெளிப்படுத்தினார்கள். ஏனெனில் தாங்கள் பட்ட துன்பத்தின் காரணத்தை அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் சாகாதபடி அவர்களை தொல்லைப்படுத்திய கனவுகள் அதை முன்னறிவித்திருந்தன. நீதிமான்களும் இறப்பை நுகர நேர்ந்தது. பாலை நிலத்தில் இருந்த மக்கள் கூட்டம் கொள்ளை நோயால் தாக்குண்டது. ஆயினும் உமது சினம் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. குற்றமற்றவர் ஒருவர் அவர்களுக்காக பரிந்து பேச விரைந்தார். திருப்பணி என்னும் தம் படைக்கலம் தாங்கியவராய், மன்றாட்டையும் பரிகாரத்திற்கான நறுமண புகையையும் ஏந்தியவராய் உமது சினத்தை எதிர்த்து நின்று அழிவை முடிவுறச் செய்தார். இவ்வாறு தாம் உம் அடியார் என்று காட்டினார். உடலின் வலிமையாலோ படைக்கலங்களின் ஆற்றலாலோ அவர் உமது சினத்தை மேற்கொள்ளவில்லை. ஆனால் எங்கள் மூதாதையர்க்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளையும் உடன்படிக்கையையும் நினைவூட்டி வதைப்போனை தம் சொல்லால் தோல்வியுறச் செய்தார். செத்தவர்களின் பிணங்கள் ஒன்றன் மீது ஒன்று விழுந்து பெரும் குவியலாய் கிடந்தன. அப்போது அவர் குறுக்கிட்டு உமது சினத்தை தடுத்து நிறுத்தி எஞ்சியிருந்தோரை அது தாக்காமல் செய்துவிட்டார். அவர் அணிந்திருந்த நீண்ட ஆடையில் உலகு அனைத்தும் பொறிக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்த 4 கல்வரிசையிலும் மூதாதையரின் மாட்சிமிகு பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவர் தலையில் இருந்த மணிமுடியில் உமது மாட்சி வரையப்பட்டிருந்தது. அழிப்போன் இவற்றை கண்டு பின்வாங்கினான். அச்சம் அவனை ஆட்கொண்டது. உமது சினத்தை ஓரளவு சுவைத்ததே அவனுக்கு போதுமானது.